நான் இப்பதான் போய் பார்க்க போறேன்.
இதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருக்கீங்களா?
நிறைய தடவை பார்த்திருக்கேன்.
எவ்வளவு எக்ஸைட்டா இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்.
யார் மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்ணி உங்களை நான் விடாம பார்க்கணும் யாரு?
விஜய் ஆப்வியஸ்லி.
வேற செகண்ட் ஆப்ஷனா?
த்ரிஷா.
அண்ட் உங்களுக்கு இந்த படத்துல ஃபேவரட் சீன்?
எனக்கு இந்த மூவியை ரொம்ப பிடிக்கும்.
மும்பைல ஷூட்டிங் இருந்ததா, சோ அவர் மும்பைல இதுவா சூப்பர் ஸ்டார் அப்படி கேக்குவாங்க. காரணம் அவ்வளவு சிம்பிளா இருக்கு. அந்த சூப்பர் ஸ்டார் ஆட்டிடியூட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இங்க வந்து நம்மளோட பேசுவாங்க. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது.
கில்லில உங்களோட ஃபேவரட் டயலாக்னா என்ன சொல்றீங்க?
டயலாக் இல்ல, என்னோட அது பாட்டு ரொம்ப பிடிக்கும். அப்படி போட போட அந்த பாட்டுனால நான் வந்து இருக்கேன். நார்த்ல கூட அதான் ஆ டைம்ல போட எல்லாமே டான்ஸ் ப்ரோக்ராம்ல ஆடிட்டு இருக்கேன் அந்த பாட்டு நார்த்ல கூட. சோ அதனால நான் வந்திருக்கேன்.
முத்துப்பாண்டி எப்படி இருக்காரு?
எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப பயங்கரமா இருந்தது.
First time first day show re release first day மாதிரி தான் இருந்தது ரிலீஸ். ஸோ நல்லா இருந்துச்சு. வைப் வந்து சூப்பராக இருந்தது. லைட் செட்லாம் உள்ள பண்ணியிருந்தாங்க, வேற மாதிரி இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணல அதெல்லாம், பட் நல்லா என்ஜாய்மெண்ட். ஃபர்ஸ்ட் சாங் போட்டாங்க, அப்புறம் அப்படி போடு ரெண்டு வாட்டி எல்லாம் போச்சு. நல்லா இருந்துச்சுண்ணா. நான் வரேன் செல்லம் தனலட்சுமி நல்லா இருந்துச்சு.
20 வருஷமா பல நாள் பார்த்தது படம், ஏதாவது போர் இருக்கா இதெல்லாம்? இல்ல
இல்ல, இப்ப செகண்ட் ஷோ கூட பிளான் பண்ணிருக்கோம். ஸோ கண்டிப்பா போற மாதிரி தான்.
இதுக்கப்புறம் விஜய் சார் நடிக்க மாட்டாரு, ஆனா இதுக்கப்புறம் எல்லாமே ரீ ரிலீஸ் தான் பண்ணி பார்க்க முடியுன்ற ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆனா இதுவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி தான் இருந்தது. ஸோ எந்த விஜய் எதுவா இருந்தாலுமே அப்படிதான் இருக்கும்.
அந்த ரீ ரிலீஸ் மாதிரி அந்த இதே தெரியல. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எவ்வளோ ஒரு வைபா எவ்வளோ ஒரு ஜாலியா இருக்குமோ அதே மாதிரி இது பண்ணிட்டு இருந்தோம். 9 மணி ஷோக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு ஃபுல்லா ரெடியாகி கிளம்பி வந்தாச்சு.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, ஏற்கனவே பார்த்த படம், பல தடவை பார்த்த கதை, பல தடவை பார்த்த ஹீரோ, ஆனா இப்ப ஏன் இவ்வளவு கொண்டாட்டம்?
அதுதான் விஜய். எப்பவுமே விஜய்னாலே அந்த ஃபேன்ஸ் அந்த வைப் எப்பவுமே ஒரு ஒரு மூவிலயும் சரி அது புதுசா பாக்குற மாதிரி தான் இருக்கும். அதுதான் விஜய் எப்பவுமே.
ஓகே, இப்ப இதுல ஏதாவது டிலீட்டட் சீன் இருக்குங்களா? ஏதாவது டிலீட் பண்ணிருக்காங்களா அந்த படத்துல செகண்ட் தடவை ரிலீஸ்?
எனக்கு அந்த அளவுக்கு இது ஞாபகம் இல்ல.
பாட்டெல்லாம் ஏதாவது அகைன் மறுபடியும் மறுபடியும் போட்டிருக்காங்களா?
எல்லா சாங்குமே 2 வாட்டி போட்டாங்க. கொக்கரக்கோ சாங் மட்டும் ஒரு வாட்டி போட்டிருந்தாங்க. மிச்சம் எல்லாமே நல்லா இருந்துச்சு ஃபுல்லா. இந்த ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப எவ்வளவு ஒரு வைப் இருக்குமோ அதோட நல்லா ரொம்ப இது நிறைய படம் கூட ரிலீஸ் அப்ப பாத்திருக்கோம், அந்த அளவுக்கு வைப் இல்ல. விஜய் இது ரீ ரிலீஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
சோ என்ன காரணம் அந்த ஆடியன்ஸோட அந்த வைப்புக்கு? நான் 3 கேக்குறேன், த்ரிஷாவா, தளபதி விஜயா, முத்துப்பாண்டியா?
விஜய்.
விஜய்.
படம் எப்படி இருந்துச்சுங்க? அது நானே கேட்டுறேன், ஆங்கரா நான் கேட்டுறேன். 20 வருஷம் கழிச்சு படம் பாக்குறீங்க, எப்படி இருந்துச்சு?
It was super duper. நான் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன் because of the vibe. ஒரு கான்சர்ட் அட்டன் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
கான்சர்ட்ல எல்லாம் சாங் தான் பாடுவாங்க, இங்க டைலாக்குமே சேர்த்து பாடிருந்தாங்க. அந்த வைப் எப்படி உங்களுக்கு செட் ஆச்சு?
ஆக்சுவலா ரீ ரிலீஸ்ல இதான் ஃபர்ஸ்ட் நான் படம் பாக்குறேன். ghilli தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. நீங்க நிஜமாலே எடுக்கிறீங்களா இல்ல சும்மா கேட்டுட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ரீ ரிலீஸ்ல நான் இதான் ஃபர்ஸ்ட் மூவி பாக்குறேன். நிறைய வந்துச்சு.
படம் செம்ம வைபா இருந்துச்சு.
Ghilli
எல்லா டைலாக்ஸுமே சரி, எல்லாமே சரி, இந்த சாங்கா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளும் சேர்ந்து சொல்லி அதை வந்து பாக்குறதே வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் த்ரிஷா மேமும் சரி, விஜய் சாரும் சரி, இந்த படத்தை நம்ம தியேட்டர்ல பாக்குற ஃபீல் எங்கேயுமே வராது. செம்மையா இருந்துச்சு. அது இல்லாம அந்த டான்ஸ் வைப்பு, சாரோட டைலாக்ஸ், முத்துப்பாண்டியோட என்ட்ரி
முத்துப்பாண்டி என்ட்ரி எப்படி இருந்தது?
ஆயிடுச்சலோ அப்படிதான் இருந்துச்சு. அதை சொல்றதுக்கு வேர்ட்ஸே இல்லை. என்ன ஒரு சின்ன மன கஷ்டம்னா 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்து கூட முத்துப்பாண்டி வந்து தனலட்சுமி கூட சேரலையே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான்.
தளபதி வேலு பிடிச்சிருந்ததா இல்ல முத்துப்பாண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா படத்துல?
நம்மளுக்கு எப்பவுமே தளபதி தான்.
தளபதி. முத்துப்பாண்டி பிடிக்காதா?
முத்துப்பாண்டி பிடிக்காதுன்னு இல்ல, பட் என்னதான் இருந்தாலும் தளபதி மாதிரி முத்துப்பாண்டி வராது இல்ல, எப்பயுமே தளபதி தானே.
முத்துப்பாண்டியில வந்து ட்ரூவா இருந்தது.
முத்துப்பாண்டி லவ் ட்ரூவா இருந்தாலும் அவரு லவ் கொண்டு வந்த விதம் தப்பா இருந்துச்சுல.
ஓகே ஓகே.
நம்மளோட விஜயோட லவ் வந்து எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. சோ அந்த மாதிரி இருந்தாலும் மாசா இருந்துச்சு.
தளபதி கபடி விளையாடினதெல்லாம் எப்படி இருந்தது? கூஸ் பம்பா இருந்ததா?
நம்மளே போய் ஸ்டேஜ்ல கிரவுண்ட்ல விளையாண்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சோ நல்லா இருந்துச்சு.
பாட்டுலாம் என்ஜாய் பண்ணீங்களா? ரிப்பீட் பண்ணாங்களா?
அப்படி போட மட்டும் ரிப்பீட் பண்ணாங்க. நாங்க எல்லாருமே என்ஜாய்.
போய் பாருங்க. தொண்டெல்லாம் கட்டிருச்சு, போய் பாருங்க. லைஃப் டைம் என்ஜாய்மெண்ட் தான். ஆ ஆ நான் தியேட்டர்லாம் கம்பேரே பண்ண முடியாது. நான் வேற மாதிரி இருக்கு. நான் போய் பாருங்க. எல்லா ஸ்கிரீன்லயும் இப்ப வந்து ஒன்ஸ் மோர்லாம் போடுறாங்க. என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். என்னோட ஒப்பீனியன் எல்லாம் படமும் பண்ணலாம், நல்லா இருக்கும். மெர்சல் ஒரு வாட்டி பண்ணா எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நான் குழந்தையில பார்க்கவே இல்லை, இப்பதான் பாக்குறேன் நான்.
இப்பதான் பாக்குறீங்களா? ஓகே, 20 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுதுல்ல, என்ன விஷயம், ஏன் இவ்வளவு கொண்டாட்டம் இந்த படத்துக்கு?
20 இயர்ஸ். தெரியல, ஏன்னா விஜய் ஃபேன்ஸ் வந்துட்டு ஒரு ஆர்வமா இருந்திருக்கலாம் இந்த ஒரு ரீ ரிலீஸ்க்கு.
ஓகே,
ஆக்சுவலி எனக்கு சீட்டே கிடைக்கல. அப்புறமேட்டுக்கு 2 டேஸ் பேக் தான் நான் சீட் பண்ணேன்.
நீங்க சொல்லுங்க, இந்த படம் இந்த அளவுக்கு பேசப்படுறது காரணம் த்ரிஷாவா, இளைய தளபதி விஜயா, முத்துப்பாண்டியா?
விஜயா இருக்கலாம். விஜய் விஜய்.
விஜய்.